மதுரையில் ஐநூறு ஆக்சிஜன் படுக்கை வசதி கொண்ட கொரோனா சிகிச்சை மையத்தை திறந்து வைத்தார் முதல்வர். மதுரை மாவட்டத்தில் நாள்தோறும் கொரோனா பாதிப்பு அதிகரித்து வருகின்றது. இரண்டாம் அலையில் இதுவரை முப்பதாயிரத்தி ஐநூற்று இருபத்தி ஓரு பேருக்கு கொரோனா பாதிக்கப்பட்டுள்ளது. நேற்று ஒரே நாளில் ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கொரோனா பரவல் சராசரியாக பதிமூன்று சதவீதமாக உள்ளது. நூத்தி தொண்ணூத்தி இரண்டு இடங்கள் கட்டுப்படுத்தப்பட்ட பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா பாதிப்பு அதிகரிப்பால் சிகிச்சை பெறுவதற்கான ஆக்சிஜன் படுக்கைகள் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் நிரம்பியதால் நோயாளிகள் சிகிச்சை பெற முடியாமல் தவித்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மதுரையில் கொரோனா தடுப்பு பணிகள் குறித்து ஆலோசனை மற்றும் ஆய்வு நடத்துகிறார். இன்று காலை பத்து மணிக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கொரோனா தடுப்பு பணிகள் குறித்து அரசு அதிகாரிகள் அமைச்சர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டதைத் தொடர்ந்து திருமங்கலம் அருகே தோப்பூரில் அமைக்கப்பட்டுள்ள ஐநூறு ஆக்சிஜன் படுக்கை வசதி கொண்ட கொரோனா சிகிச்சை மையத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இந்த சிகிச்சை மையத்தில் முதல் கட்டமாக இருநூறு ஆக்சிஜன் படுக்கைகள் இன்று முதல் மக்கள் பயன்பாட்டிற்கு வருகின்றது. சிகிச்சை மையத்தை திறந்து வைக்கும் முதல்வர் மருத்துவர்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகளிடம் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். இந்நிகழ்வில் மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம், நீதித்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி உள்ளிட்டோர் பங்கு பெறுகின்றனர். மாவட்டம் முழுவதும் உள்ள ஏழாயிரத்தி நூறு படுக்கைகளில் இரண்டாயிரம் படுக்கைகள் காலியாக உள்ளது. மாவட்டம் முழுவதும் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் மூவாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ஆக்சிஜன் படுக்கைகள் உள்ள நிலையில் அனைத்து படுக்கைகளும் நிரம்பியது. அனைத்து படுக்கைகளும் கான்சன்ட்ரேட்டர் எனப்படும் ஆக்சிஜன் செறிவூட்டிய கருவி மூலம் பொருத்தப்பட்டுள்ளது. அனைத்து படுக்கைகளிலும் ஆவி பிடிப்பதற்கான கருவியும் பொருத்தப்பட்டு தனித்தனியாக பொருத்தப்பட்டுள்ளது. அனைத்து படுக்கைகளுக்கும் தனித்தனி மின்விசிறியும் அமைக்கப்பட்டுள்ளது. ஆக்சிஜன் படுக்கைக்கான பற்றாக்குறை நிலவி வரும் நிலையில் தற்பொழுது ஐநூறு ஆக்சிஜன் படுக்கை கொண்ட சிகிச்சை மையம் திறக்கப்படுவது பொதுமக்கள் மத்தியில் நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது.
ஏய் கேமராமேன், ஏ ஏய் ஏன் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களாயா? ஏன் கலைஞர் டிவின்னா அதுக்கு என்னையா செய்யுது? Hello sir, sir Kalaignar T V கொஞ்சம் வாங்க பிரதர், வாங்க. படம் படம் எடுக்கிறாருல. ஏய் ஏன் ஏய் என்னையா அது? நீங்கள் என்னையா அது? ஓகே.
Sir sir sir.
இதுதான்.
சார் தள்ளி போங்க தலைவா. சார் சேப் சட்டை. சார் முங்களை பண்ண பத்திர அமைச்சர் நன்றி சார். முங்களை பண்ணையில பத்தியில அறிவிச்சிருக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார்.
ரொம்ப நன்றி.